இன்னைக்கு நாகப்பட்டினத்துக்கு தேவை வாய்ச்சொல் அல்ல. இங்க அரசியல்வாதிகள் வந்து மைக் எடுத்து அப்படி இப்படி சித்தாந்தம் பேசுறதெல்லாம் கேட்பதற்கு தயாராக இல்லை. முதலிலே வளர்ச்சியை கொடுத்து விட்டு சித்தாந்தம் பேசணும். யாரு வேணாலும் சித்தாந்தம் பேசுங்க ஐயா, வளர்ச்சியை கொடுக்கட்டும், தொழிற்சாலைகளை கொண்டு வரட்டும், உள்கட்டமைப்பை மேம்படுத்தட்டும், மீனவ நண்பர்களுக்கு என்னவெல்லாம் சலுகை தேவையோ கொடுக்கட்டும், அதன் பிறகு சித்தாந்தம் பேசட்டும். எதையும் செய்யாம வெறும் சித்தாந்தம் பேசுவதற்கு மட்டுமே அரசியல் கட்சிகள் இந்த தேர்தலை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பு மறுபடியும் நமக்கு கிடைக்காதுங்க ஐயா, மறுபடியும் நமக்கு கிடைக்காது. இது போன்ற வாய்ப்பு திரும்ப எப்ப கிடைக்குங்க? மோடி ஐயா இருக்கணும், மோடி ஐயா இது போன்று வலிமையா இருக்கணும், இந்தியா முழுவதுமே மோடி ஐயாவுக்கு ஓட்டு போடுவதற்கு தயாரா இருக்கணும். அதுல மோடி ஐயா தான் ஆட்சிக்கு வரணும். அதுல நாகப்பட்டினத்தினுடைய மோடி ஐயாவை பயன்படுத்தி நாகப்பட்டினத்தை நாம வளர்த்தி விடணும். இது எப்ப திரும்ப கிடைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. திரும்ப இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. அற்புதமான வாய்ப்பு. மோடி ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கும் பொழுது நாகப்பட்டினத்தினுடைய முழு வளர்ச்சியும் மோடி அவர்களை வைத்து நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது சகோதர சகோதரி. அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவறவிட்டால் ஒரு சரித்திர பிழை செய்கின்றோம் என்றார். அடுத்த இருபது நாட்கள், இது மிகப்பெரிய தொகுதிங்க ஐயா, நிறைய கிராம பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதி. எல்லா இடத்துக்கும் அண்ணன் எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்களோ நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களோ எல்லா இடத்திற்கும் போய் வாக்கு சேகரிக்க முடியாது. நீங்கள் அடுத்த இருபது நாட்கள் ரமேஷ் அவர்களுக்கு வேலை செய்தால் மட்டும்தான் இவர் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நமக்காக சேவை செய்வார். இதை நீங்க மறந்துடக்கூடாது. தேர்தல் நடக்குது, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம போய் நம்ம ஓட்ட போட்டுடலாம், ஜனநாயக கடமையை செய்து விட்டேன். இந்த தேர்தலுக்கு அது பத்தாதுங்க ஐயா. நம்முடைய ஜனநாயக கடமை நம்முடைய வாக்கையும் செலுத்த வேண்டும். நாம் ஒரு நூறு பேர்த்த கூட்டிட்டு வந்து அவங்ககிட்ட பேசி அவங்களே ஓட்டு போட வைக்கணும். இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா இன்னும் இருபது நாள் இருக்குதுங்க ஐயா, இருபது நாள் இருக்கு சுத்தமா. நீங்கள் இதை பயன்படுத்தி எப்படி ரமேஷ் அவர்களுக்காக வாக்கு சேகரித்து உங்க கிராமமா இருக்கட்டும், உங்க வீட்டு பகுதியா இருக்கட்டும், உங்க தெரு பகுதியா இருக்கட்டும், நீங்க குடியிருக்கக்கூடிய பகுதியா இருக்கட்டும், பக்கத்து வீட்டுல போய் சொல்லணும், ஐயா இப்ப மோடி மோடி ஐயா ஓட்டு போடல, எப்ப போட போறீங்க? இன்னைக்கு மோடி ஐயா ஆட்சியில் உட்கார போறாங்கன்னு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஓட்டு போட்டு என்னங்க ஐயா பிரயோஜனம்? ரமேஷ் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது பாராளுமன்றத்திலே மோடி ஐயாவுடைய நானூறு எம்பிக்கள்ல ஒரு எம்பியாக அமர்ந்திருப்பார். கம்யூனிஸ்ட் கட்சி ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நாற்பது எம்பி எதிர்கட்சி நாற்காலில ஒன்றாவது. அவங்களால ஒரு துரும்பை நகர்த்த முடியுமாங்க ஐயா? ஒரு துரும்பை அவர்களால் நகர்த்த முடியாது. ஐந்து ஆண்டுகளா பார்த்துட்டீங்க, ஐந்து ஆண்டுகள உங்க எம்பி ஒரு துரும்பை நகர்த்தி பார்த்தீங்களா? முடியாது. எனக்கு ஆளுங்கட்சியை சார்ந்த வலிமையான அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தில் இரண்டு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார். இவரும் மக்கள் சேவைக்கு வந்து ரமேஷ் அவர்கள் உங்களுக்கு வெற்றி பெற்று உங்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கும் பொழுது இவரை முழுமையாக நாகப்பட்டினத்தினுடைய அன்பார்ந்த பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறேன்.
ஐயா இன்னைக்கு நான் தைரியமா சொல்றேங்க ஐயா, நாம் வேலை செய்திருக்கின்றோம், அதற்காக ஓட்டு கேட்க வர்றோம், உங்களை எல்லாம் பார்க்க வர்றோம். திமுக காரங்க மாதிரி பயந்து பயந்து ஓடி ஒளிஞ்சு வர்றோமா? மக்கள் வந்தோடனே கேட்கிறாங்க. நேற்று சென்னையில தயாநிதி மாறன் அவர்கள் மத்திய சென்னை பிரச்சாரம் பார்த்தேன். எல்லா பக்கம் கருப்பு கலர் கொடி கட்டியிருந்தாங்க சில வார்டுல. எதுக்கு ஏன் கொடி கட்டி இருக்கீங்கன்னு கேட்டேன். அண்ணே திமுக மட்டும் உள்ள அனுமதி இல்லைன்னே, அதுக்காக கொடி கட்டியிருக்கோம். ஏன்னா சென்னையிலே வெள்ளம் வந்த பொழுது ஒருவரும் வரவில்லை, எங்களை வந்து பார்க்கல. இன்னைக்கு ஓட்டு கேட்பதற்கு மட்டும் திமுக வருவதற்கு அனுமதி இல்லை என்பதால் சென்னையிலே கருப்பு கொடி கட்டி இருக்கின்றோம் என்று மத்திய சென்னை பகுதியில் சொன்னாங்க. அதுபோல் பயந்து பயந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களோ தொண்டர்களோ இங்கே வரவில்லை. தைரியமாக வந்திருக்கின்றோம், வேலையை செய்து விட்டு வந்திருக்கின்றோம். இன்னைக்கு நாம் நிறைய பேசுறாங்க, நாட்டிற்கு என்ன செய்திருக்கின்றோம் முதல்ல பாருங்க, முதல்ல அதை பேசுவோம் ஐயா. நாட்டிற்கு என்ன செய்திருக்கின்றோம்? நாம் எப்படிப்பட்ட வேலை செய்தாலும் கூட அடிப்படை என்பது பொருளாதாரம். அடிப்படை வயிற்றுக்கு தானுங்க ஐயா இவ்வளவு வேலை செய்யணும். நல்லா வாழணும், நல்ல ஒரு வீடு கட்டணும், குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும், அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பேர் இவ்வளவு கஷ்டப்படுறோம் ஐயா. அடிப்படையிலே பொருளாதாரத்திற்காக ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி. இரண்டாயிரத்தி பதினான்கிலே ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம் ஐயா. இன்னைக்கு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். சாதனை இல்லைங்களா? ஆறு படிக்கட்டுகள் ஏறி இருக்கின்றோம், சாதனை இல்லைங்களா? ஏறி இருக்கின்றோம். ஒரு தனிநபருடைய சராசரி வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி இருக்கின்றோம். இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? திமுக கடன்கார மாநிலமா மாத்தி வச்சிருக்கிறாங்க. முப்பத்தி மூன்று மாதத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. மொத்த கடன் தமிழக எட்டரை லட்சம் கோடி. யார் கட்டுவாங்க? இளைஞர்கள். நீங்க தான் கட்ட போறீங்க அடுத்த ஐம்பது வருஷம். பெரிய ஒரு பிரச்சனை. இளைஞர்கள் யாரெல்லாம் இருக்கின்றீர்களோ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும் அளவுக்கு தமிழக அரசு கடன் வாங்கி இருக்கின்றார். எட்டரை லட்சம் கோடி. இந்தியால எந்த மாநிலமும் எட்டரை லட்சம் கோடி வாங்கலைங்க ஐயா. எப்படி ரோடு போடுவாங்க? குண்டும் குழியுமா இருக்கு, போட மாட்டாங்க. எப்படி ஒரு நல்ல ஒரு மருத்துவ வசதி செய்து கொடுப்பார்கள்? செய்து கொடுக்க மாட்டாங்க. பள்ளிக்கூடம் எப்படி கட்டுவாங்க? கட்ட மாட்டாங்க. ஒரு நல்ல கவர்மெண்ட் பஸ் எப்படிங்க ஐயா புது பஸ் வாங்குவாங்க? வாங்குறதுக்கு பணம் இல்லை, எதுவுமே இல்லை. கடன்கார மாநிலமாக தள்ளி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. இந்தியாவை ஒரு மிகப்பெரிய பொருளாதார ஆதிக்க சக்தியாக மாற்றியிருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சாதனை என்பதை புரிந்து கொள்ளக்கூடாது. சகோதரி சகோதர சகோதரிகளே, இது ஒரு தனி தொகுதி. இந்த தொகுதி தனி தொகுதி, ரிசர்வ்டு தொகுதி. நம்முடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்காக அரசியல் முக்கியத்துவம் கொடுப்பதற்காக இது தனி தொகுதியா இருக்கு. இன்னைக்கு திமுக காரங்க வந்து சமூக நீதி சமநீதி என்று வாய்களையே பேசுவார். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், சமூக நீதி சமநீதி என்றால் அவர்களுடைய குடும்பத்தை வளர்ப்பது சமூக நீதி இல்லைங்க. அவங்க பசங்க பொண்ணுங்களை எம்பி எம்எல்ஏ ஆக்குறது சமூக நீதி சமநீதி இல்ல. அவங்க சொந்தக்காரங்களை அமைச்சர் ஆக்குறது சமூக நீதி சமநீதி இல்லைங்க. அது வெறும் வாய்ப்பேச்சு. இன்னைக்கு மோடி ஐயாவுடைய மந்திரி சபையில எழுபத்தி ஆறு மந்திரிகள் இருக்கின்றார். பதினோரு மந்திரிகள் பெண்கள்.
பன்னிரண்டு மந்திரிகள் பட்டியலின சகோதர சகோதரி, இருபத்தி ஏழு மந்திரிகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருந்து. மறுபடியும் சொல்ற கேளுங்க ஐயா, பதினோரு மந்திரிகள் பெண்கள், பன்னிரண்டு மந்திரிகள் பட்டியலின சகோதர சகோதரிகள், இருபத்தி ஏழு மந்திரிகள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பிசி ஓபிசி. இது சமூக நீதி, இது சமநீதி. எல்லா மக்களுக்கும் உரிமை, எல்லா மக்களும் கூட ஆட்சி அதிகாரத்தில். ஏன் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்களே பழங்குடியினத்திலிருந்து வந்த முதல் பெண்மணி இந்தியாவுடைய ஜனாதிபதியாக நாம் மாற்றி காட்டியிருக்கின்றோம். ஒரு சமூக நீதிக்கு சமநீதிக்கும் ஒரு கட்சி துணை இருக்கிறது, ஒரு மனிதன் துணை இருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். சகோதர சகோதரி, இவங்ககிட்ட கேளுங்க, சமூக நீதி சமநீதி கேளுங்க. முப்பத்தி ஐந்து பேர் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில இரண்டு பெண்கள், முப்பத்தி ஐந்து பேர் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில இரண்டு பேர் பட்டியலின சகோதர சகோதரி. இது சமூக நீதிங்களா? இது சமநீதியா? இதை எடுத்துக்கொண்டு மைக் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டு திரிகின்றார். இன்னைக்கு ரமேஷ் அவர்கள் யாருக்கு தெரியும், வெற்றி பெற்றால் எவ்வளவு உயரத்துக்கு வேண்டுமானாலும் இவரால் செல்ல முடியும். நம் கட்சியை பொறுத்தவரை அனைவருக்கும் சம வாய்ப்பு என்கின்ற ஒரு அற்புதமான சித்தாந்தத்தோடு தேசிய ஜனநாயக கூட்டணி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஐயா, மூணாவது சமூக நீதியை பத்தி பேசிட்டோம் ஐயா, பொருளாதாரத்தை பற்றி பேசிவிட்டோம். இன்னைக்கு பாருங்க ஐயா, நாகப்பட்டினத்துல மட்டுமே, இந்த பகுதியில மட்டுமே முத்ரா கடன் திட்டம், முத்ரா கடன் திட்டம் ரொம்ப முக்கியமானதுங்க ஐயா. இன்னைக்கு இந்தியா தமிழ்நாடு முழுவதுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன் திட்டம் கொடுத்திருக்கோம். ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க ஐயா, இரண்டு லட்சம் கோடி. சிறு குறு தொழில் செய்யறவங்க, லேத் பண்ற வச்சிருக்கிறவங்க, பேங்குக்கு போனா கடன் கிடைக்காது. இன்னைக்கு முத்ரா கடன் திட்டம் மூலமாக பயன்படுகின்றார். நாகப்பட்டினம் இந்த ஒரு மாவட்டம் மட்டுமே முத்ரா கடன் திட்டம் மூலமாக மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த ஒரு மாவட்டத்திற்கு முத்ரா கடன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் சத்தம் போடாம வேலை செய்யறாங்க ஐயா, சத்தம் போடாம பணம் கொடுத்திருக்கோம். ரெண்டு லட்சம் கோடி ஒரு மாநிலத்துக்கு யோசிச்சு பாருங்க, ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். திமுக சாதனை என்னங்க? பால் விலையை உயர்த்தியாச்சு, தயிர் விலை உயர்த்தியாச்சு, வெண்ணெய் விலை உயர்த்தியாச்சு, சொத்து வரி உயர்த்தியாச்சு, தண்ணீர் வரி உயர்த்தியாச்சு, மின்சார கட்டணம் உயர்த்தியாச்சு. உயர்த்தாத ஏதாச்சும் இருக்குதுங்களா ஐயா? எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. எப்படி சாதாரண மக்கள் நிம்மதியா இங்கே வாழ முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலம் நான் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கின்றேன், இன்னொரு பக்கம் முப்பத்தி மூன்று மாதமாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்வதை செய்து கொண்டிருக்கிறேன், சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஐயா, விவசாய பெருமக்கள் இன்னைக்கு நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்துல மட்டுமே ஐயா விவசாய பெருமக்கள் நீங்க மோடி ஐயாவுடைய கௌரவ நிதி திட்டத்துல பயன்படுறீங்க. உங்களுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் மோடி ஐயா அனுப்பி வைக்கிறார். இதுவரை பதினைந்து தவணையில தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய், அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுடைய வங்கி கணக்குக்கு அனுப்பி இருக்கின்றோம். நாகப்பட்டினம் மாவட்டம் மட்டுமே ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு விவசாயி, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாயிகள் வங்கி கணக்குக்கு முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு.
தமிழ்நாட்டுல நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயி. இவன் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு இவன் போடுற அளப்பறை இருக்கு. சகோதரிக்கு ஆயிரம் ரூபாய் சத்தம் போடாம நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு சத்தம் போடாம முப்பதாயிரம் ரூபாய்ங்கம்மா. நம்ம ஊர்ல மட்டுமே, நாகப்பட்டினத்துல மட்டுமே ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நேற்று துரைமுருகன் பையன் கதிரானந்த், அவர் வெள்ளூர் தொகுதியில வேட்பாளரா நிற்கிறார். அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? சகோதரிகள் என்னை கோச்சு கூடாது, தாய்மார். தமிழ்நாட்டுல நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்க. பழைய செருப்புல பத்திரமா வச்சுக்கங்க, திமுக காரங்க வர்றாங்க. தமிழ்நாட்டிலே நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்களாமா. கதிரானந்த் அவரே சொல்றாரு, ஏன் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்கன்னா எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்க. ஏன் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்கன்னா இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாமா, அதனால ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்க. தமிழ்நாட்டிலே இதுவரை அரசியல்ல நம்முடைய தாய்மார்களை சகோதரிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை போல் யாரும் கொச்சைப்படுத்தியதே கிடையாது. ஐயா, நம்ம சென்னை பக்கம் வந்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் வண்டி போங்க, இந்த லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கும். யாராவது அரசு பேருந்துல தப்பித்தவறி ஏறிட்டீங்கன்னா எப்ப இடிஞ்சு விழுன்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா ஏறிட்டீங்கன்னா பெண்கள் குறிப்பாக உடனே பொன்முடி என்ன வந்து ஓசி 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 என்று பெண்களை சொல்லுவாங்க. என்னைக்கு எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு வெறும் முப்பது சதவீத தாய்மார்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய். அதுலயும் சொல்றாங்க மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி போடுறாங்க. அன்னைக்கு கதிரானந்த பார்த்திருக்கோம், அஞ்சு லேயர் மேக்கப் போட்டு வந்து பேசுறார். அஞ்சு லேயர் மேக்கப், இவ்வளவு மேக்கப் போட்டு வந்து நம்முடைய தாய்மார்களையும் சகோதரிகளையும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகின்றார். இதற்கெல்லாம் நீங்க பதில் இதே மோடி ஐயாவை பாருங்க, ஒரு பெண்களை தன்னுடைய காலிலே விழுவதற்கு அனுமதிக்க மாட்டார். அது மோடி. மோடியோட காலில், மோடி ஐயா காலில் யாரும் விழக்கூடாதுங்க, விடவே கூடாது. அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடிய மனிதன். அதுவும் குறிப்பாக பெண்கள் மோடி ஐயா காலில் விழுந்தா ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஒரு தாய்மார்களுக்கு, மகளிர்களுக்கு, சகோதரிகளுக்கு மோடி ஐயா கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. அப்பா பேர் இனிஷியலை வச்சு அரசியல் இருக்கக்கூடிய கதிரானந்த் கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. பாருங்க, இப்படித்தான் பொன்முடி அண்ணன் பேசி பேசி ஜெயிலுக்கு போனாரு. இந்த தம்பி பேசி பேசி துரைமுருகன் அனுப்பிடுவாராட்டிருக்குது. இப்படியேதான் தமிழக அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் யாராவது ஜெயிலுக்கு போனா Annamalai எம்எல்ஏ குற்றம் சுமத்துவாங்க. இவனுங்களா தப்பு பண்ணிட்டு இவங்களா ஜெயிலுக்கு போவாங்க, கேட்டா பழி எம்எல்ஏ போடுவாங்க. சகோதர சகோதரிகள். அடுத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நீங்க யோசிச்சுப்பாங்க.